நம்ம வழக்கங்கள் காலகாலமாக இருந்து வரக்கூடிய வழக்கங்கள் என்ன அப்படின்னா, கணவன் இழந்துட்டால் அந்த பெண்ணுக்கு வந்துட்டு முன்னிலை கிடையாது. அதாவது எந்த ஒரு சுப காரியங்களுக்கும் அவங்க முன்னாடி வர முடியாது. முதல்ல துவங்குற காரியங்களில் வந்து அவங்கள முதல்ல வச்சு துவங்க மாட்டாங்க. இது வந்து நம்மளுடைய மூதாதையர் காலத்திலிருந்தே வந்து இதை வந்து நம்ம பழக்க வழக்கங்களில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய எல்லை அம்மன் இருப்பாங்க. அந்தந்த ஊரில் எல்லை அம்மன் இருப்பாங்க. அந்த ஊரில் இருக்கிற அந்த பெண்மணிக்கு கணவன் இருக்கக்கூடாதுன்னு நிர்ணயிக்கிறது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெண் தெய்வம்தான் சக்தி. அப்போது அம்மன், அங்காளம்மன், ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு கோயில்கள் இருக்கும். மொத்தத்தில் அம்மன். அப்போது சக்தி அந்த அம்மன் வந்துட்டு அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு முடிவான வாழ்க்கையை கொடுத்துருவாப்புல. ஏன் இந்த பெண்ணுக்கு வந்து கணவன் இருந்த வாழ்க்கை வேணுமா அல்ல இல்லாமல் செய்யணுமா அப்படிங்கிறத வந்துட்டு அந்த அம்மன் பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அது வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு தண்டனையாக தான் இருக்கிற மாதிரி அந்த அம்மன் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எப்படின்னா, அவங்கள எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முன்னிலைப்படுத்த முடியாத ஒரு சமுதாயத்துக்குள்ளே அவங்கள தள்ள வைக்கிறது. அப்போ அந்த மனவேதனை வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு தண்டனையாக தான் வந்து அந்த கடவுள் வந்து சக்தி அம்மன் வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெண் என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அது என்ன அப்படின்னா, இப்போது ஒரு பெண்ணானது சின்ன குழந்தை பருவத்திலேருந்து மூன்று வயதுக்கு மேலே ஆயிட்டாலே தெரியும் இந்த உலகம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அறிவு வளர ஆரம்பிக்கும். அப்போது எந்த ஸ்டேஜ்லேயும் வந்து அந்த பெண் குழந்தையானவங்க வந்துட்டு இந்த இயற்கைக்கு புறமாக வந்து யோசிக்கவே கூடாது, சிந்தனையில் கூட வரக்கூடாது. ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இந்த பூமி வெடித்து எல்லா மக்களும் இதாயிடணும் அப்படின்னு கூட நினச்சா கூட அது தவறு. அப்போது அது நேராக தெய்வத்துக்கு போய் சேரும். பெண் பெண்ணுக்கு எல்லாத்துக்குமே வந்து தலைவியே வந்து அம்மன் தான். அப்போது அந்த தெய்வத்துக்கு வந்து அது காது கெட்டும். ஓ, இந்த ஒரு எண்ணம் உனக்கு தோணுச்சா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முன் ஜென்மத்தில் தோன்றியிருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு தோன்றி அதை மறந்திருந்தாலுமே சரி, அதற்குண்டான தண்டனை வந்து அந்த தெய்வம் வந்து இந்த ரூபத்திலேயே கொடுக்கும். எந்த விதமான எண்ணங்கள், இயற்கைக்கு புறமான எண்ணங்கள் ஒரு பெண் நினைத்தால், சின்ன வயதாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதானாலும் சரி, திருமணத்துக்கு முன்பு இந்த மாதிரி எல்லாம் நினைத்திருந்தால் இயற்கைக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி இயற்கை வந்து அழிவை நோக்கி போகக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று மாறுதலாக டக்குன்னு ஒரு சிந்தனையில் அதை நினச்சி பார்த்தா கூட அதுக்கு தண்டனை கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு கணவனை இழந்தவங்க வந்துட்டு அந்த கோ அவங்க ஊர் கோயிலில் கல்யாணம் ஆனவங்க கூட ஒரு சூழலில் போய் இருந்து போயிட்டு வந்த சூழல் மாதிரி இப்போ கணவன் இழந்த சூழலில் அதே கோயிலுக்கு போகும்போது அவங்க மன வருத்தப்படுவாங்க. இந்த அம்மன் தானே நமக்கு வாழ்க்கையை கொடுத்தது, இந்த அம்மனே வந்து பறிச்சிருச்சே அப்படின்ட்டு. அப்போது இது வந்து அவங்களுக்கு ஞாபகங்கள் எல்லாம் இருக்கலாம். அதில் ஏதோ ஒரு சூழலில் அவங்க வந்து நினச்சதை கொண்டான தண்டனையாக வந்து அந்த அம்மன் கொடுக்குறாங்க. இது வந்து மக்களில் வந்து நம்ம யாராக இருந்தாலும் எந்த தவறு செய்தாலும் அதற்குண்டான தண்டனை அதுதான். இதுதான் வந்து பெண் பெண் இனத்திற்கு பெண் சக்தியாக இருந்து அம்மன் வந்து செய்யக்கூடிய தவறுகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. அதாவது அந்த காலத்திலேயே வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கணவன் இறந்தால் நெருப்பில் குதிக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. அதுலேயே வந்து சுமங்கலியாக குதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. சுமங்கலியாக இருக்கிறது வேற, சுமங்கலி இல்லாமல் நெருப்பில் குதிக்கிறது அப்படிங்கிற அந்த கடைசி நிமிஷத்தில் கூட அந்த தண்டனை ஏற்றுக்கிட்டு தான் அந்த இறப்பு வருது அந்த பெண்ணுக்கு, இந்த சதி நெருப்பில் குதிக்கிறது. அப்போது அதுவும் அந்த காலத்துலேருந்து அந்த தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அந்த அம்மன் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுக்கறது இருக்குது. இப்போவும் வந்துட்டு நிறையா பெண்கள் வந்துட்டு கணவன் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ அவங்களுக்கு அறியாமல் அவங்க தெரியாத ஒரு புரியாத வயதில் கூட ஏதோ ஒன்று இயற்கைக்கு மாறா இயற்கைக்கு எதிரான கெட்ட விஷயத்த ஏதோ ஒன்று ஒரு செகண்டில் நினச்சிட்டு கூட விட்டுருக்கலாம். பட் நல்லா ஒரு மனதோட தான் அடு அதுக்கு அப்புறமாலாம் வளர்ந்து வந்திருக்கலாம். ஆனாலும் அந்த எப்போ எந்த காலத்தில் அந்த எண்ணம் இருந்ததோ அது இயற்கையில் பதிவாயிடும். அப்போ அம்மன் நமக்கு பெண்களுக்கு சக்தியாக விளங்கக்கூடிய அந்த அம்மன் காதுகளுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ திரும்ப அந்த கர்மா தான் வந்து அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் வரும். இது தவறுகள் எப்படி வேணாலும் நினைக்கலாம், தண்டனை அப்படிங்கிறது அம்மன் பார்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பயிர் விளைவிக்கும் போது முதல் முதல்ல அவங்கள வச்சு துவங்கின பயிரே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கருகி போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாம் அவங்க எடுத்தங்காட்டி தான் வேண்டவே வேண்டாம். அவங்க ஏதோ ஒரு கொடூரமான ஒரு எண்ணம் எப்போவோ அவங்க நினச்சது இருக்குது, அது அதனால் அவங்கள வந்து முன்னிலையில படுத்துறது விட்டுட்டாங்க. அந்த பயிர் கூட எரிந்து போயிடும் முதல்ல துவங்கினா அப்படிங்கிற ஒரு காலகாலமாக அந்த ஒரு விஷயங்களை வந்துட்டு மனசில் வச்சுட்டெல்லாம் நடைமுறையில் எப்போவுமே கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போது இது பெண் சக்தி அம்மன் வந்து இப்படி பெண்களை புரிந்து தவறு செய்தால் இந்த மாதிரி ஒரு தண்டனை பெண்களுக்கு அம்மனே வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய தண்டனை தான் இது மொத்தத்தில். இப்போ என்ன அப்படின்னா காளி காளி ரூபமாக இருக்கும்போது அம்மன் எப்படி காளி ரூபமாகறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த விஷயத்துலேருந்து தான் வந்து அம்மன் காளி ரூபத்துக்கு ஆகுறாங்க. என்னன்னா ஒரு பெண்ணுக்கு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவியாக இருக்கக்கூடிய பெண் சக்தியான அம்மனே வந்துட்டு பெண் செய்த தவறுக்கு இப்படி தான் சமுதாயத்தில் ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துட்றாங்க. சரி, ஆனால் ஆண்கள் செய்யும் தவறுக்கு சிவன் வந்து என்ன தண்டனை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷத்தில் தான் வந்து காளி அவதாரம் எடுத்து நிற்கும்போது சிவன் வந்து சரணடைகிறாங்க அந்த இடத்துல. அது என்ன தவறு அப்படின்னு காளி வந்து கோவத்தோட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என் என் இனமான பெண்களுக்கு அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நான் இந்த மாதிரி சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு தண்டனையை நான் கொடுத்துருக்குறேன். அதே சமயத்தில் ஆண்கள் செய்யும் தவறுகளுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஏன் தண்டனை கொடுக்கறதில்ல, இது நியாயமா? ஆண்கள் வந்து தன் மனைவியை தவிர்த்து மற்ற எந்த எல்லா பெண்களையும் இழிவாக பார்க்கும் ஆண்களுக்கு ஏன் தண்டனையை கொடுக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தோடு தான் வந்து காளி வந்து இருக்கும்போது சிவன் வந்து சரணடைகிறாரு. அதாவது ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தன் மனைவி மட்டும்தான் பெரிது, மற்ற எல்லா பெண்களுமே வந்து இழிவானவர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் வந்து இருக்கிறாங்க. தன்னோட மனைவி மட்டும்தான் பெரிது அப்படின்ட்டு. சிவபெருமானும் அதே போல தான், தான் மனைவி வந்து தான் முதல், தன்னோட மனைவி தான் முக்கியத்துவம் அப்படின்னு பாதி பாகத்தவே கொடுத்தவர் தான் சிவபெருமான். ஆனால் அவர் வந்து மனைவியை மதிப்பதோடு சரி மற்ற பெண்களையும் மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் ஆண் இனத்தில் இருக்கும் அனைவரும் அப்படி கிடையாது. அவங்க என்ன, சிலரெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, தன் மனைவியை மட்டும் மதிப்பாங்க, மேலுக்கு வைப்பாங்க. ஆனால் மற்ற பெண்கள் எல்லாத்தையுமே வந்து இழிவாக நினைக்கிறதும் இழிவாக பேசுகிறதும் இந்த மாதிரியெல்லாம் இருந்துகிட்டு இருப்பாங்க. மனசுக்குள்ளேயே இரு வெளியே சொல்லலைனாலும் மனசுக்குள்ளேயே மற்ற பெண்களை வந்து இழிவாக நினைப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஆண்களில் இருக்கிறாங்க. அப்போது இதை கண்டுட்டு காளிக்கு அம்மன் அம்மன் வந்து காளி ரூபம் எடுத்து ஆக்ரோஷமாகறாங்க. இதை வந்து சிவபெருமான் என்ன தட்டி சிவபெருமான் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த கோபத்தோட தான் இருக்கும்போது சிவன் வந்து சரணடைகிறாரு. அதாவது எனக்கு வந்து மனைவி மேலே முழு அன்பு இருக்குது, என் மனைவி மேலே எனக்கு மிகவும் அன்பு இருக்குது, அதே சமயத்தில் மற்ற பெண்களையும் நான் மதிக்கிறேன். இந்த மாதிரி ஆண்கள் யார் மதிக்காமல் மற்ற பெண்களை தன் மனைவியை தவிர்த்து மற்ற பெண்களை இழிவாக நினைக்கிறார்களோ அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனை சமுதாயத்தில் அவங்களுக்கு வேலை என்பதே அமையாமல் சோம்பேறித்தனமாக மட்டுமே இருப்பார்கள் அப்படிங்கிற தண்டனை கொடுத்துட்றாரு. அதனால தான் வந்து நிறையா ஒரு சில ஆண்கள்லாம் வந்து பார்த்துட்டோம்னா வேலையே இருக்காது அவங்களுக்கு. வேலை எங்கே போனாலும் அவங்களுக்கு வேலையே அமையாதுங்க. அவங்க எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு வேலையே அமையாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தன் மனைவியை தவிர்த்து மற்ற எல்லா பெண்களையும் வந்து இழிவாக நினைப்பதும் பேசுவதும் மட்டுமே வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு சிலர் பேச மாட்டாங்க, ஒரு சிலர் எல்லாம் மனசுலேயே வச்சுருப்பாங்க, தன் மனைவி மட்டும்தான் பெரிது அப்படின்ட்டு.
அப்போது அந்த மாதிரி ஆண்களுக்கு எத்தனை வயதானாலும் சரி, வேலை என்பதே வந்து சிவபெருமான் கொடுக்கவே மாட்டார். சமுதாயத்தில் அவன் அந்த ஆணுக்குன்னு ஒரு அங்கீகாரமான ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதே வந்து வேலை தான் ஒரு ஆணுக்கு. அந்த வேலையை வந்து சிவபெருமான் கொடுக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட ஆண்கள் ஆண்கள் வந்து தன்னோட வேலை இல்லாத விஷயத்தை வந்து மறைக்கிறதுக்காக நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு தோற்றத்தோடு நல்லா டிப்டாப்பாக தான் இருப்பாங்களே தவிர்த்து அவங்களுக்கு ஒரு வேலை இருக்காது. சும்மாவே ஒவ்வொரு நாளையும் காலத்தையும் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்தில் தன் மனைவியோட பேச்சுக்கள் தான் பெரிதுன்னு மற்ற ஒரு ஒரு சொந்த பந்தங்கள் இடத்துக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் பேசுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் அந்த ஆணுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ம வரவேற்புங்கிறது அந்த ஆணுக்கு கிடைக்காது. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு நி நிகழ்ச்சிகள் இல்லைன்னா நல்ல ஒரு வேலை துவக்கங்கள் இந்த மாதிரி இடங்கள்லையும் வந்துட்டு அவர் அந்த ஆணே வந்து தன்னால் ஒதுங்கிடுவார். தனக்கு வேலையே அமைய அமை தனக்கு வேலையே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு உள் உணர்வுலேயே வந்து ஒதுங்கிடுவார். அதனால் அந்த அந்த மாதிரி ஆண்கள் தன் மனைவி மட்டும்தான் பெரிது, மற்ற பெண்கள்லாம் இழிவு அப்படின்னு நினைக்கிற ஆண்களுக்கு வேலை என்பதே கிடைக்காது. இது வந்து சிவபெருமான் கொடுக்கக்கூடிய தண்டனை. காளி கோபமாகும் போது பெண்களுக்கு மட்டுமே நான் தண்டனை கொடுக்கிறேன், ஆண் இனத்தில் செய்து கொண்டிருக்கும் தவறுகளுக்கு சிவபெருமான் தானே தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு காளி அவதாரமாகி ஆக்ரோஷமாக ஆக சிவபெருமான் தெரிஞ்சிட்டு சரணடைகிறாரு. அப்போ அந்த சரணடையும் போது சொல்கிறாரு, நான் வந்து உன் மேலே மனைவி மேலே மிகுந்த அன்பு வச்சுருக்கேன், அது உண்மைதான். அதே போல தான் மற்ற ஆண்களும் தன்னோட மனைவி மேலே அன்பு வச்சுருக்காங்க. நான் வந்து எல்லா மற்ற பெண்களையுமே நான் மதிக்கிறேன். ஆனால் மத் ஒரு சில ஆண்கள் தன் மனைவியை மேலே அன்பு வைத்தது போக மற்ற பெண்களை வந்து இழிவுபடுத்துகிறாங்க, அவங்களுக்கு நான் தண்டனை கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு அந்த டைமில் சிவபெருமான் சொல்லும் போது தான் வந்துட்டு காளி ரூபமானது வந்து அம்மனாக மாறிடுறாங்க. திரும்பவும் வந்து சாந்தமான அம்மன் ரூபத்துக்கு வந்துடுவாங்க. அப்போது இதுதான் வந்து பெண்ணுக்கும் தண்டனை இருக்குது, ஆணுக்கும் தண்டனை இருக்குது. ஆண் வேலை இல்லாமல் எங்கே போனால், வேலை இல்லாத ஒரு ஆண் வந்து ஒரு பொது இடத்துக்கு போனால் அவங்களுக்கு ஒரு மரியாதை கண்டிப்பாக கிடைக்காது. எவ்வளோதான் சொத்து வச்சுருந்தாலும் சரி, மனைவியே சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, ஒரு ஆணுக்கு அழகு வேலைக்கு செல்வது தான். அந்த வேலையவே வந்து சிவபெருமான் கொடுக்க மாட்டார். அதுதான் வந்து ஆணை வந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் சமுதாயத்தில். பெண்ணை வந்து பெண் தவறு செய்தால் பெண்ணை ஒதுக்கி வைக்கும் சமுதாயத்தில் உள்ள விஷயம்தான் இது.
இந்த மாதிரி நம்ம இந்து கடவுள்கள் வந்து அவங்களோட சுய ரூபங்கள் அப்பப்போ எப்படி வெளிப்பட்டு எதனால் வெளிப்படுது, அந்த எந்த விஷயத்துக்காக வெளிப்படுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். காளி ரூபங்கிறது அதுதான். காளி ஏன் ஆக்ரோஷம் ஆகுறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு நான் தண்டனை கொடுத்துட்டேன், ஓகே, ஆனால் ஆண்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை சிவன் ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷம். ஏன்னா சிவன் தான் ஆரம்பமும் சிவன் தான், முடிவும் சிவன் தான். காளிக்கு ஆக்ரோஷம் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்கே தவிர்த்து அதுக்கு ஒரு முடிவு காணணும். அது அந்த டைமில் தான் வந்து சிவன் வந்து சரண் அடைகிறாரு. நான் வந்து அந்த பெண்களை, தன் மனைவியை தவிர்த்து மற்ற பெண்களை இழிவுபடுத்தும் ஆண்களுக்கு வேலையை பறித்து விடுவேன் அப்படிங்கிற ஒரு வாக்கையும் கொடுக்கும்போது காளி ரூ காளி ரூபமான காளி ரூபத்திலிருந்து அம்மன் ரூபத்துக்கு மாறுவாங்க சராசரியாக. நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.